மாவட்ட அளவிலான அங்க வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சியுடன் கருத்தரங்கம் நிகழ்ச்சியை அமைச்சர் நாசர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார் தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை சார்பில் அங்கக வேளாண்மை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட அளவிலான கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமுநாச கலந்து கொண்டு கருத்தரங்கு நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார் பின்னர் வேளாண் துறை சார்பில் அமைக்கப்பட்ட வேளாண் அரங்குகளை பார்வையிட்டு விவசாயிகளுக்கு வேளாண் பொருட்கள் மற்றும் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் சாமு நாசர் வழங்கினார் பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் வேளாண்மை மருத்துவம் தொழில்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குவதாகவும் விவசாயிகளுக்கு இலவச மும்முனை மின்சாரம் சொட்டு நீர்ப்பாசனம் வழங்கப்படுகிறது இந்த நிதியாண்டில் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் மேலும் இயற்கை வேளாண்மை என ரூபாய் இரண்டாயிரம் கோடி தமிழக அரசு ஒதுக்கி விவசாயிகளின் வாழ்வு மேம்பாடு அடைய அனைத்து வகைகளிலும் செயலாற்றி கொண்டிருக்கிறது என தெரிவித்த அமைச்சர் இந்திய அரசின் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றுள்ளது என்று பெருமிதம் தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வேளாண் துறை அதிகாரிகள் அலுவலர்கள் விவசாயிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்